ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாதேவியை வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இன்று விசுவாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருதோ துலா மாதம் ஐப்பசி மாதம் வளர்பிறை ஏகாதசி காலம் வரை காலை 7:33 வரை, பிறகு துவாதசி திதி. வியாகாத நாமயோகம் பத்திரைகரணம், தொடர்ந்து கௌளவகரணம். இன்று பூரட்டாதி நட்சத்திரம் மாலை 5:04 வரை இருக்கின்றது. இன்று ஐப்பசி மாதம் துவாதசி எல்லோருக்கும் தெரியும். துளசி திருக்கல்யாணம், துளசி விவாகம். இதை நமது வாத்தியார் சொன்னதை கொஞ்சம் பார்ப்போம். திருத்துழாய் கண்ட குரு, கருத்துழாய் கொண்ட நனி, மருத்துழாய் பண்ட முனி, கருத்துழாய் வெண்ட வழி, தலமேய மஞ்சரித்தாள் கான், பலமேய பூசணையை பூண். திருத்துழாய் துளசி தளம், அதாவது இலை, துளசி மஞ்சரிசி, துளசியின் நுனிப்பகுதி திருக்கருகாவூர் அருகே உள்ள சுரைக்காயூர் ஸ்ரீ சூரிய நாராயண பெருமாளும் நவக்கிரக பூமிகளுள் ராகு கிரக தலமான திருநாகேஸ்வரம் கும்பகோணம் அருகில் திருநாகேஸ்வரம் அருகில் உள்ள இளந்துறை ஸ்ரீ அபிராமி ஆலயத்தில் அருளும் ஸ்ரீ பத்ரி நாராயண பெருமாளும் இரு கரங்களிலும் சங்கு சக்கரம் ஏந்தாமல் துளசி அக்ஷய மாலை, துளசி மஞ்சரி ஏந்தி அபூர்வமான மகாவிஷ்ணு தோற்றத்திலே சேவை சாதிக்கின்றார், காட்சி தருகின்றார். மேற்கண்ட திருத்துழாய் திருமறை காரியை ஓதி துளசி மாலை சாத்தி இவ்விரு இடங்களிலும் ஸ்தலங்களிலும் சனிக்கிழமை, அமாவாசை இப்படி இந்த நாள்களிலே பெருமாளை வழிபட்டு வருவது தீர்க்க சுமங்கலித்துவம், தீர்க்க தரிசனத்தை வளர்க்க வல்லதாகும். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமது அகஸ்திய விஜயத்திலே 2013 கொடுத்து கொண்டு வருகின்றோம். இன்று நினைவூட்டலாக இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். துளசி விவாகத்தில் நாம் இனிமேல் நடைபெறாது பல கோடி காரணங்கள். ஒன்று சூழ்நிலை, ரெண்டாவது வறுமை, மூன்றாவது பலவிதமான சொல்ல முடியாத வேதனைகள். இவைகளால் திருமணத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் நீங்குவதற்கு ஒரு அற்புதமான பரிகார நல்ல நாள் இன்றைய நாள். இன்றைக்கு செய்கின்ற துளசி விவாகத்தைப் போல நீங்கள் எத்தனை பெருமாள் ஆலயத்திற்கோ எங்கெங்கோ போய் நம்ம தானம் தர்மம் பரிகாரம்லாம் செய்கிறோம். அதை விட எளிமையான முறையிலே முழுமையான வெற்றி, மனதிற்கும் சந்தோஷம், இதை செய்து முடித்து நீங்கள் வெள்ளி திருமங்கல்யம் முடிந்த அளவுக்கு தங்க திருமங்கல்யத்தை துளசிக்கு சாற்றி அதை ஒரு திருமங்கல்யமே தாலியே இல்லாதவர்களுக்கு அதை அணிய செய்ய வைக்க வேண்டும். சும்மா கையில் கொடுக்கக்கூடாது. இப்படி துளசி விவாகத்தை நிறையா கொஞ்சம் பார்ப்போம். என்னையா அறுக்கிறானே நினைக்காதீங்க, கிடைக்காது. இதை மெனக்கெட்டு சொல்வது எங்களுக்கு ஒன்றும் லாபமும் கிடையாது, சொல்லாமல் இருந்தால் நஷ்டமும் கிடையாது. ஆனால் சொல்லி ஆக வேண்டும். காரணம், அப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டார் வாத்தியார். கேட்பவர் கேட்கட்டும், கேட்காதவர்கள் கேட்க வேண்டும். கேட்க வேண்டிய காலம் வரும் வரை அவர்கள் மீண்டும் அந்த மானிட பிறப்பு எடுத்து அதற்கான விடையை தேடுவார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லுவார். நமக்கு காலம் இப்பொழுது கனிந்து விட்டது. இன்றே தயாராகுங்கள். துளசி விவாகத்தை நீங்கள் பல கோடி மகான்கள் சித்தர்கள் வந்து உங்களுக்கு ஆசி வழங்குவார்கள். இப்படி தேவியரின் திருக்கல்யாண வைபவத்தை விட ஸ்ரீ துளசி தேவியின் விவாகத்திற்கு திருமணத்திற்கு பெரிதும் முக்கியத்துவம் தரப்படுவது ஏன்? இதில் மணாளனே மங்கையை தானே வரித்து திருமணம் செய்து கொண்டது ஆகும். துளசி விவாகம் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தம் தெய்வ திரு அவதார காலத்திலே ஒரு அவதாரம் ஒன்றிலே ஸ்ரீ துளசி தேவியை மனம் புரிந்த திருநாள். இப்படி துளசி விவாக நாளிலே துளசியின் செடிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு ஆபரணம் அணிவித்து பூஜிக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு கலசத்தை செம்பை அலங்கரித்து அதில் கங்கை, காவிரி போன்ற புண்ணிய நதிகளின் நீரை ஊற்றி பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய், வெட்டி வேர் சேர்த்து தேங்காய் மாவிலை கொண்டு கலசமாக செய்து மூடி தாம் அறிந்த நாராயண மந்திரங்களை ஜெபித்து ஓதி செம்பு நீரை துளசி செடிக்கு அப்படியே தெளித்து வார்க்க வேண்டும். இரண்டாவது, திருமணமான பெண்கள் இதை நிறைவேற்றினால் தீர்க்கமான சுமங்கலித்துவத்தையும் கணவனுக்கு நீண்ட ஆயுளையும் கண்டிப்பாக பெற்றுத்தரும். மூன்று, கன்னி பெண்கள் இந்த துளசி பூஜையை முறையாக மேற்கொண்டால் திருமண பிராப்தி உடனே கைகூடும். மூன்று, சுமார் 10 வயதுள்ள கன்னியா குழந்தைகளுக்கு, சிறுமியர்களுக்கு பாவாடை, சட்டை, வளையல்கள் அளிப்பது மிக மிக விசேஷம். ஐந்து, முழுமையான அருள் உரைகளுக்கு நமது அகஸ்திய விஜயத்தை படித்துக் கொள்ளவும். ஸ்ரீமன் நாராயணன் துளசி தேவியை விவாகம் செய்து கொண்ட திருநாள் இன்று. துளசி விவாக நாளிலே 60 வயது நிறைந்த சுமங்கலிகளுக்கு பாதங்களிலே மஞ்சள் குங்குமம் இட்டு நமஸ்கரித்து அவர்கள் தம் திருக்கரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட தாலி சரடுகளை பெற்றிட சகல சௌபாக்கியங்களும் தீர்க்க சுமங்கலித்துவமாக வாழும் பாக்கியத்தையும் பெறலாம். 5, 12, 21 என்ற எண்ணிக்கையிலே துளசி செடிகளை வளர்த்து பூஜை செய்யும் பெரியோர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை நமஸ்கரித்து இயன்ற உதவிகளை செய்தால் ஸ்ரீ துளசி தேவியின் அனுக்கிரகம் கிடைக்கும். கன்னி பெண்களின் கல்யாண தோஷங்கள், திருமண தோஷங்கள் உடனே தணிந்து திருமணம் உடனடியாக நடந்துவிடும். இப்படி முழுமையான துளசி விவாகத்தை பற்றி இந்த துளசி செடியும் ஒரு கோயிலிலே துளசி செடியை தரிசித்து வெளி செல்லுதல் சிறந்து நல்லது. இப்படி அது ஒரு நல்ல சகுனம். ஸ்ரீதேவி பாகவதத்திலும் தேவி பாகவதத்திலும் மற்றும் புராணங்களிலும் துளசி தேவியின் அவதாரங்கள் விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவையாவும் ஸ்ரீ கிருஷ்ண துளசி, ஸ்ரீ வித்யா துளசி, ஸ்ரீ தர்ம துளசி, ஸ்ரீ ஆனனா துளசி, ஸ்ரீ யசஸ்வினி துளசி என பலவிதமான துளசி தேவிகளின் அவதாரிகளை குறிப்பதாகும். உதாரணமாக ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் உகந்த கோபிகையாய் ஸ்ரீ பிருந்தாவன துளசி பகவானுக்கு சேவை புரிந்திட இதை கண்டு அறியாமையினால் கோபம் கொண்ட கோபியர்கள் அவர்களுக்கு சாபம் அளித்திட ஸ்ரீ துளசி தேவி தர்ம துளசியாக அவதாரம் பெற்றாள். சிவ குழந்தையாக மலர்ந்த துளசி தேவி ஆதி துளசி தேவி என்று பெயர் பெற்றாள். பாற்கடலை கடைந்திருக்கையில் காமதேனு, ஐராவதம், கற்பக மரம், கௌஸ்துபமணி, உச்சைஸ்வரஸ் என்ற குதிரை, ஸ்ரீ மகாலட்சுமி, சந்திரன் போன்றவர் தோன்றினார்கள். இறுதியில் அமிர்தம் தோன்றிடவே ஸ்ரீ மகாவிஷ்ணு பரம ஆனந்தம் அடைந்திட பெரும் இன்பம் பேரின்பம் பெரும் வெள்ளமாக அவருடைய ஆனந்த கண்ணீரில் ஸ்வர்ண திவளைகளை அப்படியே தங்கமயமான அமிர்த துளிகளை அமிர்தத்தில் வந்து கலந்தன. இப்படி பரம்பொருளான ஸ்ரீ பரமாத்மாவின் பச்சை மா மலையானின் பவள திவளைகள் கூடிய அமிர்தத்திலிருந்து ஸ்ரீ துளசி தேவி பச்சை நிற பரஞ்சோதி தாயாராய் தோன்றினாள். கௌஸ்துப மணியை அணிந்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி தேவியை தம் திருமார்பில் வைத்த ஸ்ரீ மகாவிஷ்ணு துளசி தலங்களை ஆரமாக்கி சிரசு முதல் பாதம் வரை அணிந்து கொண்டார். ஆகவே ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் விஸ்வரூபத்தையே அணுவுக்கு அணுவாய் ஒவ்வொரு அம்சத்திலும் பரிபூர்ணமாக ஐக்கியமாகி இருக்கின்ற தாயாரே ஸ்ரீ துளசி தேவியாவாள். இது எந்த அவதார மூர்த்திக்கும் கிட்டாத பெரும் பாக்கியம். இப்படி முழுமையான அருளுரைகளை நீங்கள் கேட்டு இன்றே செய்யுங்கள். ஆண்டாள் திருக்கல்யாணத்திலும் ஸ்ரீ துளசி தேவி விவாக நாள் அன்றும் சில குறித்த வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் மேற்கொண்டால் திருமண வாழ்வானது எந்தவித சச்சரவும் இன்றி எளிதே அமையும்.
ஸ்ரீ மகாவிஷ்ணுவே துளசி தேவியை தடுத்தாட்கொண்டு அரவணைத்து திருமணம் செய்து கொண்டமையால் ஸ்ரீ துளசி தேவியின் திருமண நாள் பெண் குலத்திற்கு, குறிப்பாக கன்னி பெண்களுக்கு மிகவும் புனிதமான நாளாக விளங்குகின்றது. ஸ்ரீ துளசி தேவியின் திருமண நாள் வழிபாடு இல்லத்தில் கெட்டி மேல வைபவத்திற்கு ஈடானது, வைபவமானது, ஒப்பானது. மணாளனாகிய மகாவிஷ்ணுவே மனம் கொண்டு மாலையிட்ட மங்கள தேவி ஸ்ரீ துளசி. இந்த திருமண நிகழ்ச்சி நடந்த துளசி கல்யாண தினத்திலே கன்னி பெண்களோ அவர்களுடைய தாய்மார்களோ துளசி பூஜையை முறையாக செஞ்சால் கன்னியருக்கு திருமண பாக்கியம் கன்னி பருவத்திலே தகுந்த வயதிலே நடந்துவிடும். இதை பற்றி சிவ குழந்தையை ஸ்ரீ ஆதி துளசி தேவியை பற்றி துளசி கல்யாண தினத்தன்று இன்று துளசி படத்திற்கு, துளசி மாடத்திற்கு, துளசி செடிக்கு பச்சரிசி மாக்கோலமிட்டு மஞ்சள் சந்தனம் குங்குமமிட்டு குறைந்தது 108 முறை வலம் வருதல் வேண்டும். துளசியை வலம் வருகையிலே சொல்ல வேண்டியது, ஜபிக்க வேண்டிய துதியானது என்மூலே சர்வ தீர்த்தானி என்மத்தியே சர்வ தேவதா எதற்கரே சர்வே சர்வேதாச்ச துளசீம் தாம் நமாம்யகம் என்று திருமண பாக்கியத்தையும் தீர்க்க சுமங்கலித்துவத்தையும் தரக்கூடிய அற்புதமான மந்திரம். துளசி செடியின் முன் ஒரு தட்டிலே நல்ல வாசனையான புஷ்பங்களை வைத்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீ திவ்ய பிரபந்தம், பெருமாள் அஷ்டோத்தரம், சகஸ்ரநாமம் போன்ற பெருமாளுக்குரிய துதிகளை ஓதி துளசி தேவிக்கு பிரீத்தியான பால் பாயசம் படைத்து ஏழைகளுக்கு தானமாக அளிக்கவும் நெல்லிக்கனியை படைப்பது மிக மிக விசேஷம். இப்படி ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா, ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்தெருவே தாயாரே, உந்தன் தாளினை நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளைக்கும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை எனும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. எவர் தன்னை பூஜை செய்கின்றனரோ அவருக்கு என்ன பலன் வந்து சேரும் என்பதை துளசியே சொல்லுகின்றாள். அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்து நல் நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ருஷிகேசர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்து உரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவர்க்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டு வைப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். மும்மூர்த்திகள் பூஜை செய்தால் மோட்சப்பதம் நான் கொடுப்பேன். கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன் அமைத்து குழம்புக்கு வெள்ளிக்கட்டி கங்கைக்கரை தன்னில் கிரகண புண்ணிய காலத்தில் வாளுருவி அந்தணருக்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லுலுமே அப்படியே ஆகுமென திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடன் ஏற்றி தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் மாதேவி தன் அருளால். இப்படி இன்று பல பெருமாள் ஆலயங்களிலும் துளசியை மகாலட்சுமியாகவும் நெல்லியை மகாவிஷ்ணுவாகவும் பகவான் பாவனை செய்து துளசிக்கும் நெல்லி மரத்திற்கும் திருமண உற்சவங்களை திருக்கல்யாணங்களை செய்வதும் நடத்துவதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை தர இருக்கின்றது. இவ்வாறு துளசி விவாகம் நடைபெறுகின்ற பெருமாள் தலங்களிலே தம்பதி சகிதம் பங்கு பெறுவதுடன் தன்னால் இயன்ற அளவிற்கு ஒரு சிறு மாங்கல்யத்தையாவது ஏழைகளுக்கு தானமாக அளித்திடுங்கள். எத்தனையோ ஏழை பெண்கள் வசதியே இல்லாமல் 20-30 ஆண்டுகளாக கழுத்திலே வெறும் தாலி சரட்டை மட்டும் அணிந்து சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், குறைந்தது கால் மற்றும் அரை பவுனிலாவது நல்ல பொன் மாங்கல்யத்தை தானமளித்து இன்றைய துளசி விவாக நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடுங்க. தம்பதிகளின் மன ஒற்றுமை மிக நன்றாக அமையும். வேண்டுமாயின் நாளைக்கு பரிகாரம்லாம் தேடி ஓட வேண்டாம். எந்த அளவிற்கு ஏழை சுமங்கலிகளுக்கு தான தர்மங்களை ஆற்றுகின்றார்களோ அவருடைய வாழ்க்கை மேலும் மேலும் மேன்மை அடைவதற்கு உதவுகின்ற அந்த அளவிற்கு அவருடைய குடும்ப வாழ்க்கையும் மிகவும் சிறப்பான முறையிலே சாந்தபூர்வமாக அமைவதற்கு நல்ல பாக்கியம் கிட்டும். சென்னை பூந்தமல்லி அருகே உள்ள சித்துக்காடு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே இன்றைய துளசி விவாக வைபவத்தை நடத்துவதால் குடும்பத்தில் நல்ல சாந்தமான சூழ்நிலை உருவாவதை நீங்கள் கண்ணார கண்டிடலாம், கண்கூடாக பார்க்கலாம். கிளிகள் சிருஷ்டிக்க பெறுவதற்கான சிருஷ்டி இலக்கணங்கள் உருவான தலங்களும் இந்த சித்துக்காடு ஒன்றாகும். இங்கு நெல்லி மரத்தில் வந்து அமரும் கிளிகள் கீரப்பிரகாச சாகர லோகத்திலிருந்து வரும் கிளிகளாகும். இவை வேத நிதி சக்திகள் நிறைந்தவை. இந்த கிளிகள் தரிசனமே பலவிதமான தோஷங்களை கண்மூடி கண் திறக்கத்துள்ள எளிதில் நீக்கிவிடும். நெல்லி தல விருட்சமாக அல்லது நெல்லி மரம் உள்ள பெருமாள் ஆலயங்களிலே துளசி கல்யாண வைபவத்தை கொண்டாடுங்கள். நெல்லி மரத்திற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் திருநாமமிட்டு வலம் வந்து வழிபடுவதும், யானைக்கு நாமமிட உதவி வழிபடுவதும் மிக நல்ல பலனை தரும். இப்படி மருத்துவம், சுகாதாரம், யோகம், தியானம், பூஜை, அக்னி சக்தி, சூரிய சந்திர ஒளி ஈர்ப்பு, இதனுடைய சக்தி போன்ற பல விதங்களிலே துளசிக்கு செடிக்கு சரி நமக்கு அந்த துளசி செடியானது அற்புதமாக உதவுகின்றது. யோக சக்திகளை இல்லத்தில் அப்படியே செழிக்க செய்யும், தியான சக்திகளை நன்கு கொழிக்க செய்யும், உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆரோக்கிய கதிர்களை அப்படியே பரிமளிக்க செய்யும். துளசி செடியிலே எழும் நறுமணமும் காரம் கலந்த சுவை மணமும் இல்லத்தில் இதனை சுற்றிய பரவெளியிலும் இருக்கின்ற பலவிதமான துர்வாசனைகளை, கெட்ட வாசனைகளை, துர் எண்ணங்களை விரட்டடித்து நசித்து புனிதமான ஆரோக்கியமான நல்ல கிரணங்களை நிரபோதும் ஆகும். மேலும் பணதோஷம், திருஷ்டி தோஷம், கண் திருஷ்டி அப்படிப்பட்ட தோஷங்கள், பொறாமை போன்ற பல்வகையில் வருகின்ற தோஷங்களை துளசி செடி நிவர்த்தி செய்து நம்மை காக்கின்றது. துளசி திருமண உற்சவ நாளன்று வீட்டிலோ ஆலயத்திலோ துளசி மாடம், துளசி செடியை சுற்றி ஈரத்துணியால் மெழுகி நன்கு கோலமிட்டிடுக. விளக்கு மாற்றால் பெருக்கக்கூடாது, விளக்கமாத்தால் பெருக்கக்கூடாது. துளசி செடிக்கு மலர்கள் வஸ்திரங்கள் சாத்தி அருகில் மகாவிஷ்ணு பசு கன்றுகளை அருகில் கொண்டு புல்லாங்குழல் இல்லாதும் இருக்கும் கிருஷ்ணனின் படம் வைத்து துளசி திருமண வைபவ சடங்குகளை நன்றாக செய்யுங்கள். தக்க பெரியோர்களை நாடி துளசி கல்யாண முறைகளை தெரிந்து அதை சீரும் சிறப்புமாக செய்யுங்கள். இப்படி ஆதிமூல துளசி தேவி பன்னெடுங்காலமாக கடுமையான பல விரதங்களை மேற்கொண்டு இறையருளால் திருமாலை திருமணம் செய்து கொண்டால் துளசி செடி பூஜையானது முப்பெரும் தெய்வமும் அனுக்கிரகங்கள் நிறைந்தவை. துளசி என்ற நாமமானது ஆதி சிவனும் துளசிங்க பெருமாளும் பிரம்ம சக்திகளும் பரிபூர்ணமாக நிறைந்துள்ள பரிபூரண சிறப்புடையது ஆகும். ஆக்கல், காத்தல், மறைத்தல் ஆகிய மூன்று தேவி சக்திகள் நிறைந்த மும்மூர்த்தி லோகங்களிலும் தெய்வமூர்த்திகள் முதல் தேவாதி தேவரானாலும் சித்த புருஷர்கள், மகரிஷிகள், மானுடர்களும் அனைவராலும் அர்ச்சித்து ஆராதனை செய்யப்படுவதே இந்த துளசி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொரு துளசி இலையிலும் பெருமாள் மற்றும் துளசி தேவியின் அருட்கடாட்சம் சக்திகள் நன்கு நிறைந்து இருக்கின்றது. தினமுமே மஞ்சள் குங்குமமிட்டு வலம் வந்து வழிபடுவது வேண்டும். பெண்களால் வழிபட இயலாத போது பிள்ளைகளும் ஆண்களும் பூஜிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் துளசி செடியை தினம் காலை, மதியம், மாலையில் 36 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். துளசி இலையில் உள்ள காரம் மிளகாய் வகை காரம் அல்ல. தொண்டையில் உள்ள பந்தன நாளங்களுக்கு ஆக்கமும் புத்துணர்ச்சியையும் தந்து ஆக்கப்படுத்தும் சித்த சக்திகளை உடையதாகவும் சிறந்த மூலிகா சக்திகளை கொண்டது. பூஜைகள் மற்றும் மருத்துவத்திற்கு மட்டும் அல்லாமல் வேறு எதற்குமாக சாதாரணமாக வகையில் துளசியை பறித்தல் கூடாது. துளசி அதி அற்புத மூலிகையாகவும் துலங்குவதால் இருதய வள நாள ஆரோக்கிய சக்தியில் நிறைந்ததாகவும் பிரகாசிக்கின்றது. இதனால் காலையில் பூஜித்த அல்லது பிரசாதமாக பெற்ற 3 துளசி இலைகளை உண்டு துளசி தீர்த்தத்தையும் சிறிது அருந்தி சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்த நோய்கள், இருதய நோய்கள், சுவாச நோய்கள் வராதவாறு தற்காப்பு பெற்றுக்கொள்ளலாம். இப்படி துளசியை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நாகமாதா என்றால் துளசியை குறிக்கும். கோடான கோடி சதுர்கோடி துளசி விருட்சங்கள் உள்ள நாகமாதா என்ற அரிய லோகம் ஒன்று இந்த தெய்வ லோகங்களில் இருக்கிறது. ஸ்ரீ துளசி மகாமாதா அருளும் திவ்ய பிரகாச திவ்ய லோகம் இது. இதிலிருந்து தோன்றி வந்தவர் நாகமாதா சித்தர். காத்தியாயினி நோன்பு, பாவை நோன்பு, மார்கழி மாதம் துளசி மகாவிரதம், துளசி திருக்கல்யாணம் இம்மூன்றும் அரிய வழிபாடுகளின் மகத்துவத்தை இந்த உலக மானுட சமுதாயத்திற்கு மீண்டும் புனரமைத்து உணர்த்தி இவற்றுக்கான வழிபாட்டு முறைகளை பூலோகத்திற்கு எடுத்து அளித்திடவும் நாகமாதா சித்தர் பூமிக்கு வந்தார், இன்றும் வருவார். இப்படி துளசியை சிவா விஷ்ணுமூர்த்திகளுக்கு படைக்கும் பொழுது இதில் உள்ள நறுமணம், நீர்சத்து, மூலிகைச்சாரம், உணவு சத்தின் காரணமாக துளசி தலங்களை இறை திருவடிகளில் சமர்ப்பித்ததால் ஒரே சமயத்தில் தீர்த்தம், தலம், புஷ்பம், தூபம், பிரசாதம் ஆகிய ஐந்தையும் கடவுளுக்கு படைத்த பலாபலன்களும் அப்படியே திரண்டு வரும் என்பது துளசி மகாத்மியம். இதனையும் நாகமாதா சித்தர் உணர்த்தி வந்தார். இப்படி துளசி திருத்துழாய் என்று சொல்லி பாருங்கள், உதடுகளை ஒட்டாது ஒலிக்கும் துளசி திருத்துழாய். இதன் காரணமாக இப்புனிதமான சொல்லில் அரிய நற்பவி யோக சக்தி கொழிப்பதோடு பைனாக யோக பந்தன சக்திகள் நிறைந்த புனிதமான புவன சொல்லுமே இந்த துளசி என்னும் தெய்வீக சொல்லில் தூ என்று துரிதாதீத துரிய தகராட்சர யோகவள சக்திகள் நிறைந்ததாய் எப்பொழுதும் கிடந்த நிலையிலும் துஞ்ச யோகத்தில் பரிணமிக்கும் ஸ்ரீ ரங்கநாதராக திருமாலை குறிக்கும் ள என்னும் அக்ஷரம் கலாப கழஞ்சு கலாபம் என்பதாய் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என்னும் சக்தி மும்மூர்த்திகளையும் சி என்னும் அக்ஷரம் சிவனையும் சர்வேஸ்வரன் இவனையும் குறிப்பதான விசேஷமான விளக்கமும் உண்டு. இந்த வகையிலே மும்மூர்த்திகள் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி மூன்று சக்தி அம்சங்களுக்கும் துளசியால் நீங்கள் ஆற்றும் பூஜை மிக மிக சிறப்பானதாக அமையும். துளசிக்கும் வில்வத்திற்கும் பக்தி, தர்மம், சத்தியம் மூன்றையும் அப்படியே பேணும் அதி அற்புதமான தெய்வீக சக்திகள் உண்டு. முழுமையான அருளுரைகளுக்கு வா நமது அகஸ்திய விஜயத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி திருத்துழாய் கண்ட குரு இதை பற்றி முன்பு சொல்கிறோம். இன்று துளசி விவாகத்தை கொண்டாடி வீட்டிலே மங்கள சக்திகளை அதிகரித்து பெண் குழந்தைகளுக்கு சிறு குழந்தைகள் முதல் திருமணமாகிய ஆக வேண்டிய பருவ பெண்களுக்கு இன்று திருமணம் நடக்க இருக்கின்றவர்கள் முதலில் இன்று ரிசப்ஷன் நிச்சயதார்த்தம் நடக்கின்றவர்கள் முதலிலே துளசி கல்யாணம் செய்து பிறகு திருமணத்தை நடத்தினால் வாழ்க்கை ஓஹோ என்று ஒளிமயமாக இருக்கும். துளசி விவாகத்தை மறந்து விடாதீர்கள். இது வருடத்திற்கு ஒரு முறை கிடைத்தாலும் அது கோடி கோடி வருடத்திற்கு அளவற்ற நல்ல புண்ணியங்களை தருகின்ற சக்தி வாய்ந்த துளசி விவாகம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.